ஒரு இரவு ஃபுல்லாக இளையராஜா குரலில் மட்டும் பாடல்கள் கேட்டு என்ன ஸ்பெஷல் அவர் குரலில்? அவர் வந்து அந்த குரல் வந்து யேசுதாஸோ வேற பெரிய மா பெரும் ஜாம்பவான்கள் குரல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அந்த குரல், எல்லாருக்கும் அந்த குரல் மேலே ஒரு விருப்பம், ஒரு எதிர் காதல் இருக்கு. என்ன குரல், என்ன மயக்கம் இருக்கு அந்த குரல்
இது இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல், அதில் வாழும் தேவி நீ. அழுத்தம் கொடுப்பாரு.
அவருக்கு?
இதே இது எஸ்பிபி அதே வெர்ஷன் பாடியிருப்பாரு. இதயம் ஒரு கோவில், அதில் உதயம் ஒரு பாடல், அதில் வாழும் தேவி நீ அப்படிங்கிறது அவருடைய கிளைட் பண்ணிட்டு போவார். இவர் அப்படி கிடையாது, உட்காந்துக்குவாரு, நிதானமா உட்கார்ந்து நல்லா கேள்வி. இதுதான் நான் சொல்ல வரேன். ஜனனி ஜனனி வார்த்தைகளுடைய அழுத்தம், ஒரு ரேர் தமிழ் டோன் ஒன்று இருக்கு அதுல.
அழுத்தம் தான்.
நீங்க வந்து போய் ப்ரொஃபஷ்னலாக பாட முடியாது, ஆனால் உங்களை போல் ஒரு குரல், உங்களை போல் ஒரு கரெக்டாக பாடுறாரு. அப்போ அடையாளப்படுத்திக்கிறது தான் அந்த ஐடென்டிட்டியோட நம்ம வந்து மேட்ச் பண்ணிக்கிறது தான் நிறைய இடங்கள்ல அது வந்து இதாகும். நீங்க ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு ஆணை வந்து எந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிப்பான்னு கிடையாது, தனக்கு பிடித்த ஆணை கல்யாணம் பண்ணிப்பா. புரியுதா? அதுதான் அதோட வித்தியாசம்.
இளையராஜா வந்து எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு
ஆண் பெண்களுக்கு, எல்லா பெண்களுக்கும் ரகசியமா தலைநகரில் நான் நீயா நானால சொன்ன மாதிரி தான் ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அது எல்லாத்துலேயும் இளையராஜா இருப்பார்.
ரகசியமான பிளே. உங்க பிளேலிஸ்ட்
எடுத்த பாதல் பரிசு, பிடிச்ச ஆளும் பெருசு, என்னான்னு நினைச்சேன் வட்டமிட்டு கண்ணால அணைச்சேன். அந்த அந்த ரிதம் இருக்குல்ல, அதுவே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன வயசுல வந்து உங்களுக்கு ஒரு காதல் பெருமை இருந்ததுன்னா அந்த பாட்டை நம்ம வந்து நம்மளோட தேசிய கீதமா மாத்திக்க வேண்டியதுதான்.
உங்க பிளேலிஸ்ட்ல என்ன இருக்கு? உங்க தலையணைக்கு அடியில இருக்க பிளேலிஸ்ட்ல என்ன பாடல்?
முதன்மையா இருக்கிறது இதுதான். அந்த ஒரு கணம் ஒரு யுகமாக. அப்புறம் வந்து நிழல்கள் படத்துல ஒரு பாட்டு உண்டு. தூரத்தில் நான் கண்டதுன் முகம், நதி தீரத்தில் தேன் கொண்டதென் மனம், சுகம் நூறாகும் காவியமே ஒரு சோகத்தின் அப்படின்னு போவாங்க. அதுல கடைசியில ஜானகி அம்மா காதல் எனும் கீதம் பாடி உருகும் ஒரு பேதையான மீரா மீரா மீரா, வேலை வரும் போது வந்து காக்கும் கரம் தாங்கும் என்று வீணை மீட்டும் தேவி உள்ளமே. அப்படியே ஒரு ஒரு பாதரசம் அப்படியே வடிஞ்சு அங்கங்க அப்படியே ஓடுற மாதிரியே இருக்கும்.
எப்பயாச்சும் மீட் பண்ணிருக்கீங்களா நேர்ல?
நான் வந்து அவரை மீட் பண்ற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நான் சமீபமா இயக்குனர் ஆடம்தாசனோட படத்துல கார்த்திக் ராஜா அவர்களோட இசையில ஒரு பாடல் எழுதினேன். ஆனா அப்பெல்லாம் நான் பெருசா அவர் பையன்ல அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருந்தது, நான் காட்டிக்கல. பட் என்னன்னா, ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக நான் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில இசைஞானி இளையராஜாவுடைய ஷூட்டு அதுக்கு போயிருக்கிறேன். உள்ளே போய் உட்காந்துட்டேன். இந்த மனுஷன் கரெக்டாக வந்து கேட்குறாரு, யாராவது என்னை காதலிச்சிருக்கீங்களா அப்படின்னு கூட்டத்தை பற்றி கேட்குறாரு.
நீ எழுதிட்டீங்க.
டப்புன்னு எந்திரிச்சு நான் இருக்கேன். அதில் பக்கத்தில் உள்ள அது அது அவ்வளோ இதாக அந்த அந்த இடத்துல என்னால் அதை ரியாக்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் மனசளவில் நின்று மனசளவில் நின்று அடியே இங்கே இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு.
யோசிக்க ஒரு இளையராஜாவுக்காக ஒரு ரசிகர் கூட்டம், ரசிகை கூட்டம், பெண்களுக்கு வந்து விருப்பமான ஒரு மனிதரா அவர் எப்படி மாறினாரு? இல்ல அதுக்கு என்ன காரணம்?
இப்போ நான் ஒரு பாட்டு சொல்கிறேன். காற்றில் எந்த கீதம் காணாத ஒன்றை தேடுவே. பிடிக்காமல் இருக்குமா?
இருக்காது, கண்டிப்பா பிடிக்கும்.
நம்ம தமிழ் சமூகத்தில் இருக்கிற பெண்கள் நான் காதலிக்கிறேன்னு எங்கேயா சத்தமாக சொல்ல முடியுமா? இன்னைக்கு இருக்கிற நியூ ஜென்ரேஷன் வேணா சொல்லுவாங்க, ஆனாலும் சொல்ல இயலாது. அதை வந்து ரொம்ப ரகசியமாக நம்ம வந்து ப அது அது ஒரு சின்ன புல்லரிப்பு கொடுக்கும், அது இல்லைன்னு நான் மறுக்கலை. ஆனால் அதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக இந்த மனுஷன் சொல்றாரு. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டி வா வா காதோடுதான் யாரும் அந்த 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 விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒரு பதின்ம வயதுல அப்போது இருக்கிற எங்களுடைய மனதுல ஆஹ் நாங்கள் நேசிச்ச காதலனை காட்டிலும் இவர் ஏன் நெருக்கமாறாருன்னா இதுதான், இவர் தான் பேசுறாரு எங்களுக்காக.
இப்ப நிறைய வந்து அவர் பாடல்கள் வந்து தெரப்பி அப்படிங்கிறாங்க, தெரப்பியூட்டிக்கா இருக்கு தெரப்பி. உங்களுக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கா?
எனக்கு பண்ணியிருக்கு. நான் வந்து ஒரு காலகட்டத்தில் ரொம்ப தற்கொலை முயற்சி பண்ணுற ஒரு மனநிலையில இருந்தேன். அப்போ ஒரு நாள் வந்து நான் கிட்டத்தட்ட வந்து பல்வேறு முயற்சிகள் பண்ணி எதுவும் வந்து வெற்றிகரமாக ஆகாத நிலையில், அது என்னன்னா சில தற்கொலை முயற்சிகள் வந்து நம்ம ரொம்ப பாதிக்கும், உடல் அளவில் பாதிக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஸ்வீட்டாக சாகணும் அப்படின்னு நினச்சேன். அப்போ ஸ்வீட்டாக சாகணும்னா என்னென்னா, ஒரு தூக்க மாத்திரை எல்லாத்தையும் நல்லா போட்டு கரைச்சி அதை குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தயார் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ இந்த கண்ணு தெரியாதவங்க வருவாங்க இல்லையா, அவங்க வந்து வந்து அதாவது உச்சபட்ச துக்கம், கண்ணு முன்னாடி இந்த பாட்டில் இருக்கு. அப்போ ஒரு பாடல் வந்து கேட்குது, என்னன்னா, என் காவிரியே கண்ணீர் எதற்கு, என்னமோ எனக்காகவே அங்கே கொண்டு வந்து வேண விட்டு எனக்காகவே பாடுற மாதிரியும் எனக்கு கண்ணில் அப்படியே தார தாரையாக ஊத்துது, கண்ணீரோட தான் இருக்கேன்.
அந்த அந்த ராகமே அவ்வளோ இதமா என்னை வந்து வேண்டாம் இது செய்யாத, நான் வந்து இருக்கேன் உனக்கு, இது இல்லை வாழ்க்கை அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. நான் அந்த வேன் போய் அன்னைக்கு இரவு அதை குடிக்கல, அடுத்த நாள் காலையில் அதை கொட்டிட்டேன்.
கீழே கொட்டி
ம், வாஷ் பேசினில் கொட்டிட்டேன். ஆனால் அந்த த அது தருணம் தான். அந்த தருணத்துலேருந்து என்னை காப்பாற்றிய பாடல். அப்போ யார் அதை காப்பாற்றுவா? ஹீரோ தானே வந்து காப்பாற்றுவாங்க.
இன்னொரு வகையில் நீங்கள் வந்து நிறைய யோசிச்சிருப்பீங்களே, இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு போகும்போது உங்களுக்கு எல்லா பாசிபிலிட்டியும் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அதை தாண்டி அந்த ஒரு பாடல் வந்து மாத்துனுச்சு, அது எப்படி நடந்துச்சு? அது
எப்போ நமக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வரும் அப்படின்னா, ஒரு சில நொடிகள்ல நமக்கு யாருமே இல்லை இந்த உலகத்துல. எல்லா பிரச்சனைகளும் தீர்வு இருக்கு. ஒன்று ஆப்ஷன் ஏ இல்லைன்னு வைங்களேன், பிசிலாம் இருக்கு. எதுக்கும் தீர்வு இல்லாமல் உலகத்துல இல்லை. ஆனால் அந்த கையறு நிலை இருக்கு இல்லையா, உங்க கூட யாருமே கூட இல்லை. அதான் சொன்னேன்ல, நீங்க என் எனக்கு வந்து என்னோட கஷ்ட நேரத்துலயோ சந்தோஷமான நேரத்துலயோ வந்து நிறைய பண உதவி செய்கிறவர்களை காட்டிலும் என்னோடையே இருக்கிறாங்கல்ல என் லைஃப்ல, அவங்க ரொம்ப வேல்யூபிளான ஆளுங்க எனக்கு. சரி, அது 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 அந்த அந்த ஆள்ல ரொம்ப முதன்மையானவர் அவர் தானே. அன்னைக்கு அது பெரிய ஆறுதலா இருந்தது, எனக்காகவே பாடின மாதிரி இருந்தது. என் காவிரியே கண்ணீர் எனக்கு வா மேகம
கண்ணீர் எதற்கு?
காவிரியே கண்ணீர் எதற்கு என் காவிரியே
குரலை பார்த்தீங்களா?
கண்ணீர் எதற்கு தெய்வமே உன் நெஞ்சம் வாடிவிடக் கூடாது.
வாடி விடக்கூடாது, வாடினால் என் நெஞ்சம் வாழும் நிலைதானேது. ஏதோ இளையராஜா நான் செத்துட்டா அவர் வருத்தப்படுற மாதிரி.
அப்படிதான் இருக்கு இந்த பாடல்.
ஆமா,
வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி நம்மளுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய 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 ஒரு பெரிய வறுமையாக தான்.
ம், பெரிய வறுமையாதான்,
பாக்கி எந்த பிரச்சனையும் தாங்கிடலாம்.
வேற எதுனாலும் தாங்கிக்கலாம். நமக்கு எப்ப மனிதர்கள் தேவைப்படுறாங்களோ அப்ப இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்துட்டு சும்மா வந்து உட்காரு, ஒன்றும் பேச வேணாம்.
ம்
அதுவும் நீங்க இந்த விழித்திறன் சவால்கள் உள்ள மனிதர்கள் வந்து இளையராஜாவை அப்படியே நகல் எடுத்து பாடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க நம்ம நீயா நானாலே அது நடந்திருக்கு.
நீ நானாலே தொடர்ந்து ஒருத்தர் பாடுறாரு, மதுரையிலேருந்து வந்து.
அப்ப வந்து அப்படியே பாடுவாங்க. அந்த மனிதர் அப்படியே பாடினாரு அவரு.
இல்லை, அவருமே அவருமே நாங்கள் இன்டர்வியூ பண்ணும்போது அவருமே சொன்னது, இளையராஜா தான் எனக்கு எல்லாமே பண்ணார். நான் நானும் அதே மாதிரி ஒடி ஒடிஞ்சு போயிருந்தப்போ அவரோட ஒரு பாடல் தான் என்னை வந்து வாழ முடியும், உனக்கு அந்த நம்பிக்கை கொடுத்தது ஒரு பாடல் தான். எனக்கு வந்து இது நீங்க சொல்றீங்க, அவர் சொல்றாரு, யாரோ ஏதோ ஒரு இடத்த சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து வாழ்க்கை மேல திரும்ப நம்பிக்கை வர வச்சது, இல்லை வந்து அந்த வாழ்க்கையை கண்டினியூ பண்ணலாம், இது ஒர்த் லிவிங் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்துல வந்து அந்த புஷ் பண்ண இடங்கள்ல அந்த சில பாடல்கள். ஆனா இது இப்போ எல்லாருக்கும் அதை ஏத்துக்க முடியுமா இல்லை புரியுமான்னு தெரியல. ஆனா ஆனா சொல்றாங்க உண்மையை சொல்.
இல்லை, அது உண்மை. அது நீங்க இளையராஜாட்ட பாவ மன்னிப்பு கேட்கலாம், இளையராஜாட்ட எதுனாலும் சொல்லலாம், அவர் கேட்பாரு. இந்த பாட்டு அவ்வளவா இப்போ பரவலாகாத பாடல் தான். நான் ஒரு ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கும்போது கூட இந்த பாடலை அதிகமாக ஒலிக்க விட்டதில்லை. ஆனால் அன்னைக்கு அந்த பாடல், அதோட வரிகள் வந்து அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை வந்து அது அந்த நேரம் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எதுக்கு? சில வாழ்க்கையில சில நேரங்கள்ல ஏன் இது நடக்குதுன்னு தெரியாத புதிர்களா இருக்கும்ல, அது புதிர்களா இருக்க வரைக்கும் மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயங்களா இருக்கு. அது அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த இன்டர்வியூல அதிகம் உங்க அப்பாவையும் நீங்க சொல்லிட்டே இருந்தீங்க. நீங்க அப்பாவும் மகளுமா எந்தெந்த இளையராஜா பாடல்கள் எப்ப இளையராஜா பத்தி என்னெல்லாம் பேசிக்கிங்க, என்னென்ன பாடல்கள் கேட்பீங்க? ஏன்னா உங்க வந்து உங்களோட இசை ரசனையை வடிவமைச்சதுல இல்லை வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு ஸ்பீக்கரை வந்து வேலை மெனக்கெட்டு அதை செஞ்சு உங்களுக்கு மேஜை கீழே வைக்கிறதுக்கு ஒருத்தர் மெனக்கெடுறாருல, அது எப்படி நடந்துச்சு? அது அவங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் இளையராஜா இது இந்த காம்பினேஷன் பத்தி சொல்லுங்க.
அப்பா வந்து எனக்கு முதல் முதலா புகைப்பட கருவி, முதல் முதல் டிரான்சிஸ்டர், முதல் முதலா இந்த ஸ்பீக்கர், என் ரசனையோடைய டிராவல் பண்றாங்க. ஒரு பக்கம் இளையராஜா என் கை இடது கையை பிடிச்சிக்கிறாரு, அப்பா வலது கையை பிடிச்சிக்கிறாரு. ரெண்டு பேரும் என்னை அழைச்சிட்டு போறாங்க. ஒரு வாழ்க்கை பயணத்துல வந்து இவங்க வந்து நிரந்தரமா நம்ம கூட டிராவல் பண்ணிட்டு, த ஃபினஸ் ஆஃப் லைஃப்னு ஒன்று இருக்கு இல்லையா, வாழ்க்கையுடைய அழகியல் சார்ந்த விஷயங்கள் இந்த இருவரும் எனக்கு பெருமளவு கொடுத்துருக்காங்க. பெருமளவு பெருமளவு. அப்பா வந்து ஒரு எனக்காகவே வாங்கின ரெக்கார்டுகள், ரெக்கார்ட்ஸ் அதெல்லாம் வந்து சொல்லி எனக்காகவே கொண்டு வருவாங்க. அப்போது எங்களுக்கு வந்து பெருசாக கல்லூரி பேராசிரியர்னாலும் குறைந்த சம்பளம், இப்போ மாதிரி கிடையாது. அப்போது எங்களுக்கு ரெக்கார்டு வாங்குறதுக்கு வசதி இருக்காது. அப்போது பக்கத்தில் ஒரு டீ கடையில் ரெக்கார்டு இருக்கும்னு சொல்லி அந்த ரெக்கார்டை ஒரு நாள் வாடகை கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க எனக்கு போட்டு வீட்டில் கேட்கறதுக்காக. அந்த மாதிரி அந்த பாட்டை கேட்டு எனக்கு எனக்கு என்ன பெரிய, அது எதுக்கு நம்ம பிள்ளைக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம் அவர். ஆனால் அது எனக்கு தெரியணும், அந்த இதை பண்ணணும். அப்புறம்
உங்க உங்க முகத்துல இருக்க அந்த மகிழ்ச்சியை பார்க்க ஆசைப்பட்டிருக்கிறவர் இந்த பாட்டை கேட்கும்போது நீங்க என்ன
ஆமாம் அப்பாவுக்கு அப்புறம் என் இனிய பொன்னிலாவே பாடல் வந்து அப்பா வந்து கிட்டாரில் வாசிப்பாங்க. அப்போ நான் அதை பாடுவேன். அப்போ பாடல் காம்படிஷன்லாம் நடக்கும். அப்போ முந்தின நாள் வந்து எனக்கு அப்பா சொல்லி கொடுப்பாங்க, ஆங்கில பாடல்கள் நிறையா. My grandfather's clock was too large for the shelf, so it's ninety years on the floor. அதுலேருந்து நான் கல்லூரி படிக்கும்போது இன்டர் காலேஜியேட்டில் ராஜராஜ சோழன் நான் இணையாளும் காதல் தேசம் நீதான் பூவே கா, அதெல்லாம் வந்து எனக்கு இசை முறைப்படி தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு வெறும் சி கார்டு பிடிச்சிட்டு நான் கிட்டார் போட்டு வாசிச்சிருக்கேன். அது அப்பா தான் சொல்லி கொடுப்பாங்க. முதல் நாள் திட்டுவாங்க, பல்ல கடிச்சிட்டு வா நீங்க ஒழுங்கா படி அப்படின்னு மண்டையில கொட்டு கொடுத்து பண்ணுவாங்க. ஆனால் அதுதான் நம்மளை உருவாக்கியிருக்கு அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதுதான் வந்து நம்மளோட மிகச்சிறந்த அசட்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஎம்ஐல வாங்குற வீடையும் இதையும் சொல்றாங்கல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இது அசட்.
Thank you. ரொம்ப அழகாக நிறைய நானும் இளையராஜா பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ரொம்ப டெப்த்தான வேறு விஷயங்களை பேசின ஒரு நானும் இளையராஜா நிகழ்ச்சி. எங்களுக்காக ஒரு பாட்டு பாட முடியுமா? உங்களுக்கு ரொம்ப விருப்பமான நீங்கள் பாட விரும்புகிற ஒரு பாடல்.
பகல் நிலவுன்னு ஒரு படம். எனக்கு ஜெயச்சந்திரன் வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். ரொம்பனா ரொம்ப மனசுக்கு நெருக்கமான. ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடு, அது வந்து அது ரொம்ப பரவலா தெரிஞ்ச பாட்டு. ஆஹ் ரொம்ப ஒரு ரகசியமா ஒரு பாட்டு இருக்கு பகல் நிலவு படத்துல. அது பகல் நிலவு படம்னா எல்லாரும் வந்து உடனே முரளியும் ரேவதி அம்மாவும் பாடின அந்த பூமாலையே தோள் சேரவா எங்கும் இரு மனது, அந்த பாட்டு தான் ரொம்ப பரவலா வந்து இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. ஆனா அதுல ஒரு பாட்டு இருக்கு, பூவிலே மேடை நான் போடவா, பூவிழி மூட நான் பாடவா, தோளிரண்டில் இரு பூங்கொடி என் சொந்தமெல்லாம் இவள் தானடி, அந்த ஒரு பாட்டு. அப்புறம் அம்மான்னு ஒரு படத்துல சரிதாவும் பிரதாப் போத்தனும் அதுல ஒரு அற்புதமான பாட்டு இருக்கு. மழையே மழையே இளமை முழுதும் நனையும் வரையில் வா, சாரல் விழும் நேரம் தேவ மயக்கம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுலயே சுசிலாமா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, அதுதான் டாப் மோஸ்ட் சாங். அதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறேன். பூமுகம் சிவக்க சோகம் என்ன நான் இருக்க, தாயின் வடிவில் என்னை நினைத்து விடு, எனக்கும் அழுகை வரும் துடைத்து விடு, இனி நானே உந்தன் தாயே, ஆரிரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரரோ இது வந்து நிறைய பெண்களுடைய மனநிலையை வந்து சொல்லக்கூடிய ஒரு பாடல். இது ஒரு அம்மா பையனுக்கான பாட்டுன்னு நம்ம பார்ப்போம்.
ஆமா,
ஆனா அதுல வந்து அவள் தன்னுடைய துயரையும் அதுல சொல்றான். என் வீணை போனதெங்கே, அலைகின்ற ராகம் எங்கே, அவன் தூங்க வைத்தேன் அங்கே, என் தூக்கம் எங்கே அப்படின்னு வந்து கேட்பா. இந்த நிகழ்ச்சியில வந்து நான் எல்லாத்தையும் பத்தி பேசினேன், ஒருத்தரை பத்தி குறிப்பிட வந்து மறந்துட்டேன் இல்லை. ஆஹ் இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்து நெருக்கமா இல்லை. ஆஹ் வைரமுத்து அவர்களோட இளையராஜாவுடைய பந்தம் அது ஏதோ எங்களுக்கு வந்து வைரமுத்து அப்பானா, இளையராஜா அவர்கள் அப்பானா வைரமுத்து எங்களுக்கு அம்மா மாதிரி. வைரமுத்து போய் முதல்ல ரகுமான்கிட்ட போய் பாட்டு எழுதும்போது நாங்கள் வைரமுத்து ஹேட் பண்ணோம், சரியா? அது அது அந்த ஒத்துக்கவே முடியாது. அது எப்போ அது ஒத்துக்க முடியாதுன்னா, நீங்கள் இந்த அளவுக்கு வந்து ஒரு வர்ஷிப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சில விஷயங்களை உங்களால் ஏற்றுக்க முடியாது, அப்படி பார்க்கும்போது அந்த இசைங்கிற மதம் வந்து போதையா உட்கார்ந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
லாஜிக்கலாக ஏற்றுக்க முடியாது. அது பெரிய மிஸ் தானே, பெரிய இழப்பு தானே.
பெரிய இழப்பு, பெரிய இழப்பு. ஆஹ் சொன்னேனே அந்த சங்கீத ஜாதி முல்லை அந்த பாட்டெல்லாம், அதுல ராதாவோட ஒரு கொலுசு அப்படியே கால் வந்து சதங்க வரும். நான் தேடி வந்த ஒரு கோடை, அதை தூக்கத்துல பாடினதுதான். நீதானே நீதானே மலர் கண்ணில் நின்று பல கவிதை தந்த மகள் நீதானே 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 எஸ்பிபி என்னமா நர்த்தனம் ஆடி இருப்பாருங்க. இங்க குரல் நர்த்தனம்.
Thank you. ரொம்ப நேரம் எங்களுக்காக நேரம் செலவு பண்ணி நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. நீங்கள் கடைசியாக பாடின அந்த அந்த அம்மா படத்தில் பாடல வருமே ஒரு நாங்கள் இளையராஜா பற்றி பல நேரங்களில் பேசும்போது அவர் எல்லா பாடல்லையும் ஒரு தாலாட்டு ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் கடைசியாக உங்களுக்கு ரொம்ப மிகவும் பிடிச்ச பாடல் அப்படிங்கும்போது அது தாலாட்டு பாடலாக தான் இருக்குது. Thank you.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இவ்வளவு தூரம் உட்கார்ந்து அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்றது என் வாழ்க்கையில ரொம்ப பொக்கிஷமான தருணமா நான் அதை பாக்குறேன். அது தந்ததுக்கு ரொம்ப நன்றி.